Hello friends, welcome to Shachi Samayal. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றோட ஒன்று சாப்பாடு ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாக சூப்பரான டேஸ்ட்டில் Veg Pulao எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அந்த மசாலா இந்த மசாலா அப்படின்ட்டு எதுவுமே போட தேவையில்லை. சின்னதாக ஒரு மசாலா அரைச்சி தான் நம்ம இந்த புலாவ் செய்ய போகிறோம். இப்போ வாங்க, ரொம்பலாம் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த சூப்பரான டேஸ்டான Veg Pulao எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி இதுக்கு சின்னதாக ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு ஸ்பூன் மல்லி விதை, கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன சைஸ் பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கரலாம். இது ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்த பிறகு இதில் ஒரு அஞ்சு போல் மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கரலாம். இந்த புலாவுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் காரம். அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அது ஒரு அஞ்சு பல் கிட்ட பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கரலாம். நம்ம போட்ட பொருளோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதுல ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு புதினா இலை எடுத்து வச்சிருக்கேன், அது அடுத்தது அதே அளவுல மல்லி இலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா சுருள சுருள வதக்கி விட்டுக்கரலாம். புதினா மல்லி இது எல்லாமே இருந்த இடம் தெரியாத அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இதுல ஒரு ரெண்டு சில் தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சிருக்கேன், அதை எடுத்து இதுல போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி விடுங்க. தேங்காய் அது சூட்டுலயே வதங்கி வந்தாலே போதும். இப்போ பாருங்க, சூப்பரா இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இது நல்லா ஆறி வந்த பிறகு ஒரு மிக்சி ஜார்ல போட்டு நல்லா பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததா Veg Pulao செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதுல அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன சைஸ் அளவு பிரிஞ்சி இலை, அடுத்ததா ஒரு பெரிய சைஸ் அளவு பெரிய வெங்காயமா எடுத்து நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை எடுத்து இதுல போட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கரலாம். பாருங்க, சூப்பரா இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அடுத்ததா இதுல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டாணி எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கேன், அதை இதுல சேர்த்துக்கரலாம். அடுத்ததா அது கூட கொஞ்சம் காயெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், அடுத்ததா ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளி பழம், இது எல்லாத்தையும் இதுல சேர்த்துக்கோங்க. அடுத்ததா இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமா உப்பும் போட்டு இந்த காயை அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட கண்டிப்பா வதக்கி விடணும். அப்பதான் அதோட பச்சை வாசனையெல்லாம் போகும். பாருங்க, சூப்பரா இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சோம் இல்லையா மசாலா பேஸ்ட், அதை எடுத்து இதுல ஊற்றி அதையும் ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விடுங்க.
அந்த மசாலா எல்லாமே இந்த காயோடு சேர்ந்து நல்லா செட் ஆகி வரட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இந்த புலாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கரலாம். நான் இன்னைக்கு இந்த கப்பில் ஒரு ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கேன். அதனால ஒரு கப் அளவு அரிசிக்கு ஒன்னே முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்க போறேன். அப்போ அந்த தண்ணியை சேர்த்து அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை பெல்ட் எதுவுமே போடாம மூடி வச்சிடலாம். இதுல இருந்து நல்லா கொதி எலும்பி வரட்டும். இப்போ ஓபன் பண்ணி பார்க்கும்போதே தெரியுது சூப்பரா இதுல இருந்து கொதி எலும்பி வந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த டைம்ல நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி எடுத்து அதுல போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிட்டு குக்கர் மூடியில பெல்ட்டை போட்டு குக்கரை மூடி வச்சு மேலே விசில போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலும் விடுங்க. கரெக்டாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ விசிலெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, சாப்பாடு கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்ல உதிரி உதிரியாக செம்மையாக நமக்கு Veg Pulao ரெடி ஆயிருச்சு. செம்ம சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதோட வாசனையே நமக்கு அப்படி ஒரு பசியை தூண்டுது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நான்வெஜ் எடுக்காத சமயங்களில் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.